அவர்களின் சின்னஞ்சிறு கதை. என்னுடைய காஃபி ஆறி போயிருந்தது. அதை சாப்பிட்ட முதலே எனக்கு கோபம் கோபமாக வந்தது. அந்த சமயத்தில் தான் குருசாமி வந்து சேர்ந்தான். எனக்கு ஒரு யோசனை சொல்லி கொடு, நல்ல கதை என்று எல்லாரும் புகழ வேண்டும், அதை எப்படி எழுதுவதுன்னு கேட்டான். எனக்கு வந்த ஆத்திரத்தில் மடமடவென்று சொன்னேன். யாருக்கும் புரியாத மாதிரி ஒரு கதை எழுதணும், அது திருட்டு போயிடுச்சுன்னு பத்திரிகையில் செய்தி கொடுக்கணும், அதோட கூட ஆசிரியரும் காணாமல் போனால் இன்னும் நல்லது. இதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதா ஆகாதா என்று குருசாமி கேட்டான். ரொம்ப சரி, அதை தான் நானும் சொல்வது என்றேன். குருசாமி போய்விட்டார். மறுநாள் பத்திரிகையில் ஒரு செய்தியை கண்டு திடுக்கிட்டேன். துணிகரமான திருட்டு என்னும் தலைப்பின் கீழ் காணாமற் போன காந்தாமணி என்னும் அற்புத நவீனத்தின் கையெழுத்து பிரதி களவாடப்பட்ட செய்தி வெளியாகியிருந்தது. அந்த கதை பிரசுரமானால் மக்களை பிரமிக்க செய்திருக்கும் என்றும் 10,000 கணக்கில் பிரதிகள் அச்சிட அதன் ஆசிரியர் தீர்மானித்தார் என்றும் குறிப்பிட்டிருந்தது. அதை கண்டுபிடிக்க பெரும் முயற்சி செய்யப்படுவதாகவும் கண்டிருந்தேன். இதை படித்த எனக்கு ஆச்சரியமா இருந்தது. மறுநாள் வெளியான செய்தி இன்னும் என துணுக்குற செய்தது. கதாசிரியர் காணப்படவில்லை என்னும் மகுடத்தின் அடியில் குருசாமி என்னும் நாவலாசிரியர் திடீரென்று காணப்படவில்லை. அவருடைய கையெழுத்து பிரதிதான் நேற்று களவாடப்பட்ட காணாமற் போன காந்தாமணி என்று செய்தி வெளியாகியிருந்தது. அடப்பாவி, நான் விளையாட்டுக்கு சொன்னதை நம்ம குருசாமி நிஜம் என்று நினைத்து கொண்டு அதை அப்படியே செய்து விட்டானே என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அன்று தபாலில் எனக்கு குருசாமியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. அவன் அதை தன் கிராமத்திலிருந்து எழுதியிருந்தான். சிறந்த கதை எழுதுவதற்கு நீ சொன்ன 3 வழிகளில் 2 செய்திட்டேன், அதாவது செஞ்சிட்டேன். நீ இன்னொன்னையும் அப்படியே செஞ்சிரு. அதாவது புரியாத கதையாக நீ தான் எனக்கு எழுதி கொடுக்க வேணும். அதற்கு உன்னை விட நல்ல நண்பன் எனக்கு இல்லை. இந்த சமயம் என்னை நீ கண்டிப்பாக கைவிட மாட்டேன்னு நம்புகிறேன் அப்படின்னு இருந்தது.